ஆயுளையும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளித்தரும் அபிராமி அந்தாதியை பற்றி அறிய இருக்கின்றோம். நமது எந்த ஒரு செயலின் வெற்றிக்கும் இறைவனின் அருளாசி வேண்டும். மரத்தில் பழம் இருக்கும். அந்த பழத்தை மற்றவர்கள் பறிக்க தவறினாலும் அதற்குரிய காலத்தில் அந்த பழம் தானாகவே மரத்தை விட்டு தரையில் விழும். அதே போல ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய பொருள், அந்தஸ்து போன்றவை இறைவன் வகுத்த நேரப்படித்தான் அந்தந்த நபருக்கு வந்து சேரும். இறைவன் காட்டும் வழி சற்று கரடு முரடாக இருந்தாலும் அது முடியும் நல்வழி பாதை கால்களுக்கு மட்டும் பஞ்சு போல் இல்லாமல் மனதிற்கும் ஆனந்தத்தை தரும். நேரம் கூடி வந்தால் அரசனுக்கு கூட நாம் நண்பனாகி விடலாம் என்பார்கள் பெரியவர்கள். சரி, அதிர்ஷ்ட நேரத்தை ஒரு சாதாரண மனிதனால் விரைவில் கொண்டு வர முடியுமா என்று கேட்கலாம். முடியும். நம்பிக்கையுடன் இறைவனை வணங்கினால் நல்ல நேரத்தை விரைவில் இறைவன் தருவார். பைத்தியக்காரன் என்றும் எந்த வேலையும் செய்யாமல் எந்நேரமும் இறைவனே கதி என்று இருக்கும் சோம்பேறி என்றும் பார்க்கும் எல்லா பெண்களையும் அன்னை அபிராமி அம்பிகை என்றும் என்று நினைத்து போற்றி பெரியோர் சிறியோர் என்று வயது வித்தியாசம் கருதாமல் அந்த பெண்களின் காலில் விழுந்து வணங்குவதை பார்த்து அவனை பித்தன் என்று ஊர் மக்கள் தங்கள் வாய்க்கு வந்ததை பேசினார்கள். யோசிக்காமல் வாய்க்கு வந்ததை பேசுபவர்கள் தானே பைத்தியக்காரர்கள். அதனால் தன்னை பைத்தியக்காரன் என்று சொன்ன மக்களின் அறியாமையை கண்டு அந்த அம்பிகையின் பக்தன் வேதனைப்பட்டு அவர்களின் மேன்மைக்காகவும் அம்பிகையிடம் வேண்டினான். ஆம், மகான்களின் குணம் அதுதான். அவர்கள் வேண்டுதல் யாவும் மக்களின் நன்மைக்கே. யார் அந்த மகான் என்பதை அறிந்து கொள்ள வாருங்கள், திருக்கடையூர் பயணிப்போம். அதற்கு முன் ஒரு புராண சம்பவத்தை பார்ப்போம். அமிர்த கடேஸ்வரர் தோன்றிய கதையை முதலில் நாம் அறிய வேண்டும். தேவர்களும் அசுரர்களும் அமுதத்தை கடைத்தெடுத்து அதை ஒரு சிறிய குடத்தில் அடைத்தார்கள். சிவபெருமானிடம் இதனை தந்தால் அதை சரிசமமாக பங்கு பிரித்து தருவார் என்ற எண்ணத்தில் தேவர்களும் அசுரர்களும் வந்து கொண்டு இருந்தார்கள். வரும் வழியில் வில்வவனத்தில் அந்த அமிர்த குடத்தை வைத்துவிட்டு அசுரர்களும் தேவர்களும் ஒரு குளத்தில் நீராடிவிட்டு வில்வவனத்தில் வைத்திருந்த அமிர்த குடத்தை எடுக்கும் பொழுது அது கை தவறி விழுந்தது. இதனால் அந்த குடத்தில் இருந்த அமிர்தம் கொஞ்சம் பூமியில் கொட்டிவிட்டது. என்ன இப்படி அசம்பாவிதம் நடந்துவிட்டதே என்று தேவர்கள் குழப்பத்தில் இருந்தபொழுது பூமியில் கொட்டிய அமிர்தம் அந்த வில்வவனத்தில் ஒரு வில்வ மரத்தின் அடியில் சிவலிங்கமாக தோன்றியது. இதனை அந்த சிவலிங்கத்தை அமிர்த கடேஸ்வரர் என்று போற்றி வணங்கினார்கள். தேவர்களும் அசுரர்களும் அந்த அமிர்தத்தை பிரித்து தரும் பொறுப்பு மகாவிஷ்ணுவிடம் தரப்பட்டது. அந்த அமிர்தத்தை தருவதற்கு முன்னதாக சக்தி தேவியை வணங்க வேண்டும் என்று எண்ணி தாம் அணிந்திருந்த தங்க ஆபரணங்களை கழற்றி வைத்து அந்த ஆபரணங்களை சக்தி தேவியாக பாவித்து பூஜித்தார்கள். இதனால் அம்பாள் அந்த ஆபரணத்தில் தோன்றியதால் அம்பாள் அபிராமி என்று திருநாமம் பெற்றாள். சரி, அமிர்த கடேஸ்வரர் தோன்றிய கதையை தெரிந்து கொண்டீர்கள். அந்த அமிர்த கடேஸ்வரரை தரிசிப்பவர்களுக்கு அளவில்லா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது எல்லளவும் சந்தேகமில்லை. மார்க்கண்டேயரை காப்பாற்றிய சிவசக்தி. பொதுவா அனைவரும் என்ன சொல்வாங்க? சிவபெருமான் மார்க்கண்டேயரை காப்பாற்றினார், சிவபெருமானால் மார்க்கண்டேயன் ஆயுளை பெற்றார் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் உண்மையிலேயே சிவசக்தியின் அருளால் தான் மார்க்கண்டேயனுக்கு ஆயுள் கிடைத்தது. அதை பற்றி விரிவாக அறியலாமா? யமதர்மராஜன் மார்க்கண்டேயனை துரத்தி பாசக்கயிற்றை வீசிய பொழுது அந்த தருணத்தில் மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தையே கட்டிப்பிடித்துக் கொண்டார். அப்போது யமனின் பாசக்கயிறு சிவலிங்கத்தின் மேல் பட்டது. இதனால் யமனின் பாசக்கயிறு யமனுக்கே மோசமாக மாறியது. கோபம் அடைந்த சக்தி தேவி சிவலிங்கத்தில் தோன்றினாள். இதனால் சிவபெருமான் யமனை இடது காலால் எட்டி உதைத்தார். காரணம் ஏன் தெரியுமா? ஈசனின் இடது பாகம் சக்தி தேவி தானே இருக்கிறாள். சிவலிங்கமாக வீற்றிருக்கும் தன் கணவன் மீது விழுந்த பாசக்கயிறு தன் மீது விழுந்ததாகவே கருதினாள் அம்பிகை. இதனால் தன் மனைவியின் மனதை வேதனை அடைய செய்த யமன் தனது இடது பகுதியில் காலால் யமனை எட்டி உதைத்தாள் இறைவன். மார்க்கண்டேயனை காப்பாற்றிய சிவசக்தி என்றென்றும் பக்தர்களை காக்க காத்திருக்கின்றார்கள். சரி, இப்போது நீங்கள் அபிராம பட்டரை பற்றி அறியலாமா? அபிராம பட்டரை அறிந்தால்தானே அபிராமி அந்தாதியின் மகிமையை உங்களால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். திருக்கடையூர் இவ்வூரில் பிறந்தவர்தான் அபிராம பட்டர். இவரைத்தான் பைத்தியக்காரன் என்று அவ்வூர் மக்கள் பேசினார்கள். அபிராம பட்டர் சிறந்த தேவி உபாசகர். பார்க்கும் அனைத்து பெண்களையும் அபிராமியின் அம்சமாகவே கருதுவார். எப்பொழுதும் அபிராமி அன்னையே தியானித்துக் கொண்டு இருப்பார். ஒரு நாள் இவரின் பக்தியை சோதிக்கவும் இவரின் பெருமையை உலகத்திற்கு உணர்த்தவும் இறைவன் விரும்பினார். ஒரு நாள் சரோபஜி மன்னன் திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரரை தரிசிக்க திருக்கடையூர் கோவிலுக்கு தன் பரிவாரங்களுடன் வந்தார். அரசர் வந்ததும் கூட தெரியாமல் அம்பாள் சன்னதியில் அபிராம பட்டர் தியானத்தில் அமர்ந்திருந்தார். இதை அரசர் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலும் அரசருடன் வந்தவர்கள், அரசே உங்களை மதிக்காமல் தியானத்தில் இருப்பது போல் இவன் நடிக்கின்றான். உண்மையிலேயே தியானத்தில் இருந்தால் அதிரும் மேலத்தாளத்தின் ஓசையை கேட்டு தியானம் கலைந்திருக்குமே. ஆனால் இவரின் தியானம் கலையவில்லை என்றால் என்ன காரணம் அரசே? நடிப்பு அரசே நடிப்பு என்றார்கள் அரசருடன் இருந்த ஜால்ராக்கள். உடனே அரசர் கேட்டார், யார் இவர் என்றார். இவன் பெயர் சுப்பிரமணியன், எப்போதும் இங்குத்தான் இருப்பான். கோவிலுக்கு வரும் பெண்களின் காலில் விழுந்து நீங்கள் தான் என் அபிராமி அன்னை என்பான். இவனின் பைத்தியக்காரத்தனத்தை பார்த்து பலர் பயப்படுகின்றார்கள். தன்னை அபிராமியின் உபாசகன் என்கின்றான், கொஞ்சம் ஜோதிடமும் தெரிந்தவன் என்றார்கள். இதை கேட்ட அரசர் சுப்பிரமணி என்கின்ற அபிராம பட்டரை சோதிக்க எண்ணினான். அபிராம பட்டரின் அருகில் வந்து இன்று என்ன திதி என்று கேட்டார் மன்னர்.
தியானத்தில் இருந்த அபிராம பட்டர் இன்று பௌர்ணமி என்றார். இதை கேட்ட அரசர் நன்றாக யோசித்து சொல் என்றார் மன்னர். தம்மை தியானத்தில் யாரோ குறுக்கிடுவதாக எண்ணிய அபிராம பட்டர், பௌர்ணமி தாண்டா போடா என்றார். இன்று அமாவாசை திதி, ஆனால் இவனோ இன்று பௌர்ணமி திதி என்று தவறாக சொல்கின்றான். அதிலும் மன்னன் என்றும் பாராமல் அவமரியாதையாக பேசுகின்றான் என்று பெரும் கோபம் அடைந்தார் மன்னர். சரி, நீ கூறுவது போல் இன்று பௌர்ணமி என்றால் இன்று இரவு முழு நிலவு தோன்றுகிறதா என்று பார்ப்போம். அப்படி நிலவு தோன்றவில்லை என்றால் உனக்கு மரண தண்டனை என்று கூறிவிட்டு கோபமாக சென்று விட்டார் மன்னர். இதனால் திடுக்கிட்டு கோவிலில் இருந்த மற்ற பட்டர்கள் தியானத்தில் இருந்த அபிராம பட்டரை தட்டி தியானத்தை கலைத்தார்கள். அபிராம பட்டர் கண் விழித்து பார்த்தார். மன்னர் வந்ததையும் அமாவாசை திதியாகிய இன்று பௌர்ணமி என்று தவறாக அபிராம பட்டர் சொன்னது மட்டுமல்லாமல் மன்னரை மரியாதை குறைவாக பேசியதையும் இன்று இரவு வானில் நிலவு தோன்றவில்லை என்றால் மரண தண்டனை விதித்து உத்தரவிட்டதையும் சொன்னார்கள். இதை கேட்ட அபிராம பட்டர் பயப்படவில்லை. நீங்கள் சொன்னது எதுவும் நடந்ததாக எனக்கு நினைவில்லை. நான் பேசிய வார்த்தைகள் உண்மை என்றால் நான் பேசியதல்ல, என் நாவில் வீற்றிருக்கும் அம்பாள் உரைத்தது. அம்பாள் பொய் உரைக்க மாட்டாள். இன்று பௌர்ணமி நிலா தெரியும் என்று அம்பாள் சொல்லி இருக்கிறார், அது நடக்கும் என்றார் அபிராம பட்டர். அபிராம பட்டருக்காக அமாவாசை பௌர்ணமியாக மாறியது. அதை பற்றி விரிவாக அறியலாமா? அன்று மாலை பொழுது வானத்தில் பௌர்ணமி நிலா வரவில்லை. இதனால் கோபம் அடைந்த அரசர் மரண தண்டனை நிறைவேற்ற உத்தரவிட்டார். கோவிலின் அருகிலேயே பெரிய குழியை வெட்டி அந்த குழியில் விறகு கட்டைகளை அள்ளி போட்டு தீ வைத்தார்கள். அத்துடன் 100 கயிற்றை ஒரு பலகையில் கட்டி தொங்க விட்டார்கள். அந்த பலகையின் மீது அபிராம பட்டர் நிற்க வைத்தார்கள். அவர் அம்பாளை போற்றி அபிராமி அந்தாதி பாடலை பாடத் தொடங்கினார். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் என்று முதல் பாடலை பாடினார். அப்போது வானத்தில் பௌர்ணமி நிலா தோன்றவில்லை. இதனால் 100 கயிற்றில் இருந்து ஒரு கயிற்றை அறுத்தார்கள் காவலர்கள். இப்படி அபிராம பட்டர் 78 பாடல்களை பாட ஒவ்வொரு கயிறாக அறுக்கப்பட்டது. அதனால் அபிராம பட்டர் நின்றிருந்த பலகை பாரம் தாங்காமல் எந்த நிமிடமும் முற்றிலுமாக அறுந்து அபிராம பட்டருடன் நெருப்பு குழிக்குள் விழும் நிலை வந்தது. அப்போது 79வது பாடலாக விழிக்கே அருள் உண்டு என்று பாடலை பாடியதும் அபிராமி அம்பாள் பட்டருக்கு காட்சி தந்தாள். அத்துடன் தன் காதில் இருந்த தோடை அம்பாள் கழற்றி வானில் வீசி எறிந்தாள். அந்த தோடு வானத்தில் முழு பௌர்ணமி நிலவாக பிரகாசித்தது. இதை கண்ட அபிராம பட்டர் மகிழ்ச்சி அடைந்தார். அமாவாசை திதியில் பௌர்ணமி முழு நிலவை கண்ட அரசரும் மக்களும் திகைத்து நின்றார்கள். அபிராம பட்டருக்கு அம்பாளின் அருள் நிறைந்து இருப்பதை நேரிலேயே கண்டு ஆனந்தம் அடைந்தார்கள். அவர்களின் கண்களில் கண்ணீரும் வந்தது. சுப்பிரமணி என்று சொல்லி வந்தவர் அபிராம பட்டர் என்று போற்றினார்கள், வணங்கி நின்றார்கள். தொடர்ந்து மேலும் 100 பாடலை பாடி ஆத்தாளே எங்கள் அபிராமி வல்லியே என்று நுட்பயன் வரை பாடி முடித்தார். இப்போது தெரிந்து கொண்டீர்களா அபிராம பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது என்று? அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடினால் பல நன்மைகள் கிடைக்கும். அல்லது அமாவாசை அன்று இந்த பாடலை பாடினால் திருமண தடை விலகும்.
குழந்தை பாக்கியம் ஏற்படும். நிரந்தர வேலை கிடைக்கும். சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தோடு வாழும் நல்ல நிலை ஏற்படும். விரோதிகளின் சூழ்ச்சியில் இருந்து விடுபட்டு வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். ஆக மொத்தத்தில் திருக்கடையூர் சென்றால் என்ன பலனோ அந்த பலனை அபிராமப்பட்டர் இயற்றிய அபிராமி அந்தாதி பாடலை பாடினால் கிடைக்கும். அமிர்த கடேஸ்வரர் ஆசியும் அம்பாள் அபிராமியின் அருளாசியும் அத்துடன் அபிராமப்பட்டர் என்கின்ற பெரும் மகானின் ஆசியும் பரிபூர்ணமாக கிடைத்து வாழ்வாங்கு வாழ்வீர்கள்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய Bakthi பிளானட்.com பாருங்கள்.
இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள்.